భూపాలనత పాదాబ్జం పాపాలి పరిహారిణం గోపాలదాసమీడేహం గోపాల హరిదర్శనం.
ஸ்ரீ குருப்யோ நமக. பரமகுருப்யோ நமக. ஸ்ரீமந்த ஆனந்த தீர்த்த பகவத் பாதாச்சாரிய குருப்யோ நமக. ஹரி ஓம். அனைவருக்கும் வணக்கம். SALEM BALAJI அப்படிங்கிற இந்த யூடியூப் சேனல் வழியாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். தாசர் பாடல்களின் தமிழ் விளக்கம் அப்படிங்கிறதுல இது 184வது எபிசோட். இதுவரைக்கும் நீங்கள் கொடுத்து வந்த அன்புக்கும் ஆதரவுக்கும் மிக்க நன்றி. இந்த தடவை என்ன பண்ணுறோம்னாக்கா, இந்த புஷ்ய பகுல அஷ்டமி அன்னைக்கு வந்து நம்ம கோபாலதாசருடைய ஆராதனை வருகிறது. ஸோ இந்த அவருடைய ஆராதனையை முன்னிட்டு அவரை போற்றி ஸ்ரீ ஷாமசுந்தரதாசர் பாடிய ஒரு பாடலை தான் நம்ம இந்த தடவை எடுத்துக்கிட்டு இருக்கோம். அது என்ன பாட்டுன்னு பார்த்தீங்கன்னா, பாகி பேடுவே பிடியோ பேக கையா அப்படின்னு ஒரு பாட்டு. அந்த பாடல் தான் எடுத்துக்கொண்டு இருக்கிறோம் இந்த தடவை. இவரை பற்றி நான் நிறைய சொல்லியிருக்கிறேன், கோபாலதாசரை பற்றி நிறைய சொல்லியிருக்கிறேன். பட் இந்த தடவை அவருடைய ஸ்மரணை, அவருடைய இந்த ஆராதனை டைமத்தில் அவருடைய மறுபடியும் மீண்டும் ஸ்மரணை செய்வது மிகவும் சிறப்பானது அப்படிங்கிற ஒரு இதில் அவரை பற்றி சிறு சுருக்கமும் ஒரு அவரை குறித்த ஒரு நிகழ்ச்சியும் சொல்லிவிட்டு நான் முன்னே சென்று விடுகிறேன். அவருடைய காலம் பார்த்தீங்கன்னா 1722லேருந்து 1762, 40 ஆண்டுகள் தான் வாழ்ந்தார். ஏன்னா உங்களுக்கே தெரியும், அவருடைய வாழ்க்கையிலே 40 ஆண்டுகளே அவர் வந்து ஜெகநாததாசருக்கு, ஸ்ரீனிவாசாச்சாரியாருக்கு தானமாக கொடுத்து விட்டார். அதனால் அவருடைய வாழ்நாள் விரைவு குறைவு. இவர் கணபதியின் அம்சமாக கருதப்படுகிறார். அதனால தான் இவர் வந்து பிரம்மச்சாரியாக தான் இருக்கிறார். இவர் வந்து இதாக இருந்ததில்லை. அவங்க வம்சமே ஆறுடனே அவருக்கு வந்து 3 தம்பிகள் இருக்காங்க. அதாவது தாசப்பா, சீனப்பா, ரங்கப்பான்னு. அதில் அந்த ரங்கப்பா அப்படிங்கிற அவர் மூலமாகத்தான் அவர் வம்சமே வளர்கிறது. ஸோ இவர் வந்து பிரம்மச்சாரியாகவே முக்தி அடைகிறார். இவருடைய பிறந்த ஊர்னு பார்த்தீங்கன்னா மசுருக்கல்லு அப்படின்னு சொல்லிட்டு ராய்ச்சூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. பட் இவர் வாழ்ந்தது, முக்தி அடைந்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா உத்தனூர் அப்படிங்கிற ஊரில் வாழ்ந்து இதாவார் அவர். இவர் வந்து நிறைய மகிமைகளை தன்னுடைய வாழ்க்கையில் நிகழ்த்தியிருக்கிறார். அதில் ஒன்று பார்த்தீங்கன்னாக்கா, அந்த மண்டேகத்யா பீமா அப்படிங்கிறவன் வந்து நல்வழிப்படுத்துகிறார். அதுதான் இந்த மண்டேகத்யா பீமா அப்படிங்கிறவன் என்ன பண்ணுறான்னாக்கா, ஒரு வழிப்பறி கொள்ளைக்காரன். இந்த சிவமோகா பக்கத்தில் அந்த கணவாயெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல இருந்துக்கிட்டு மக்களை வழிமறித்து கொள்ளையடிப்பவன். ஒரு முறை என்ன ஆகுதுன்னாக்கா, ஒவ்வொரு முறை என்ன, ஒவ்வொரு தடவையும் இவன் என்ன பண்ணுவான்னாக்கா, யார் யாரெல்லாம் பக்தர்கள் உடுப்பிக்கு செல்கிறார்களோ அந்த வழியாக தான் போவாங்க. அந்த பக்தர்களுடன் கூட்டத்தின் கூட்டமாக இவன் சிஷ்யர்களுடன் இவனும் சேர்ந்து கொள்வான். அவருடன் பஜனை செய்து கொண்டே போவான். போயிட்டு அந்த கணவாய் வந்து சில திருப்பங்கள்லாம் வரும். அங்கே பார்த்தீங்கன்னா ஓடவும் முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது, சின்ன சின்ன குறுகலான திருப்பங்கள் இருக்கும். அந்த இடத்துல வந்து இவனும் இவனுடைய சிஷ்யர்களும் வெளியே வந்து அந்த பக்தர்களை துன்புறுத்தி அவர்களிடமிருந்து எல்லாவற்றையும் கொள்ளையடித்து விடுவார்கள். ஸோ அப்படி பண்ணிக்கிட்டு இருந்தான். அது ஒரு முறை நம்முடைய கோபாலதாசர் என்ன பண்ணார், கொல்லாபுரத்துலேருந்து அவர் பண்டராபுரம் போய் பண்டராபுரத்துலேருந்து கொல்லாபுரம் போகிறாரு. கொல்லாபுரத்துலேருந்து உடுப்பிக்கு போகணுன்னு டிசைட் பண்ணி அந்த சிவமோகா வழியாக போகிறாரு. போகும்போது இவங்களும் வந்து ஜாயின் பண்ணிக்கிறாங்க. யாரையும் நம்ம பீமா அவங்களுடைய ஆட்களும் வந்து இந்த கூட்டத்தினுடைய சேர்ந்துக்கிறாங்க. சேர்ந்துக்கிட்டு அப்படியே அவங்களும் ஒரு சிஷ்யர்கள் போல வந்து கொண்டிருக்கிறார். இதை வந்து கோபாலதாசர் கவனித்து விடுகிறார். அவருக்கு அறிய முடிகிறது. அவர் அப்ரோக்ஷ ஞானி, அவர் புரிந்து கொள்கிறார். வந்து சிஷ்யர்கள்ட்டையும் எச்சரிக்கிறார், இந்த மாதிரி மண்டேகத்தியா பீமா நம்பர்கள் சேர்ந்திருக்காரு, எப்போ வேணால் கொள்ளையடிக்கிறதுக்கு வருவார், எல்லாரும் ஜாகிரதையாக இருங்கன்னு சொல்லிட்டு போகிறார். அதே மாதிரி அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு இடத்துல வந்தோடனே வழிமறைத்து இவர்களை கொள்ளையடிப்பதற்கு முயற்சி செய்கிறார்கள். அப்போ வந்து இவர் பீமா அப்படின்னு கத்துறாரு நம்ம கோபாலதாசர். யார் என்னுடைய பேரை சொல்லி கூப்பிடுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது கோபாலதாசர் அவனை முறைத்து பார்க்கிறார். அவன் அவர் அடிக்கிறதுக்கு கை வாங்குறான், கை அப்படியே நின்றுடுது. அவனால் ஒன்றுமே பண்ண முடியல. அவனுடைய எல்லா சிஷ்யர்களுக்கும் அவனுடைய கூட வந்திருக்காங்க இல்லையா கொள்ளையடிக்கிறதுக்கு, அவங்களுக்கெல்லாமும் கை அப்படி அப்படியே நின்றுடுது. அவங்களால ஒன்றும் பண்ண முடியல. இவங்க அவனுடைய யாத்திரையை முன்னேற்றுகிறார்கள். சில நேரம் கழிச்சு அவங்களுக்கு சரியாக போயிடுது. முன்னே அவங்க என்ன பண்ணுறாங்க, அதே கணவாயில் இன்னொரு இடத்துல போய் அவரை மடக்கிறதுன்னு சொல்லிட்டு இன்னொரு இடத்துல போய் மடக்கி அதே மாதிரி செய்ய வருகிறார்கள். அப்பொழுதும் என்ன செய்கிறார், இதே மாதிரி செய்கிறார். அவருடைய கண்களும் மறைந்து விடுகிறது, பார்வையும் மறைந்து விடுகிறது, கைகளும் அப்படியே நின்று விடுகிறது. அவர்களால் இவர்களை அடிக்க முடியவில்லை. அவர்களை அப்படியே விட்டு கோபாலதாசர் மறுபடியும் முன்னே போகிறார். மறுபடியும் கொஞ்ச நேரத்தில் இவங்களுக்கு சரியாது. அப்பான்னு புத்தி வந்ததுன்னா எனக்கு வரல. மறுபடியும் இன்னொரு இடத்துக்கு போகிறான். மூணாவது இடத்துல போய் ஒரு வழிமறிக்க போகும்போது என்ன பண்ணுறாருனாக்கா, மறுபடியும் இவர்களை அடிப்பதற்காக அவன் கை வாங்கும்பொழுது அவர்களுக்கு எல்லாம் கை கால் விளங்காமல் போய்விடுகிறது, கண் பார்வை போய்விடுகிறது, பேச்சும் போய்விடுகிறது, எல்லாம் போய் அப்படியே பேரலைஸ் ஆகிற மாதிரி ஆயிடுறாங்க. அவங்கள அப்படியே விட்டுட்டு போயிடுறாரு கோபாலதாசர். சரி, இவனுக்கு அப்போ தான் புத்தி வரும்னு போயிட்டு பக்கத்தில் போய் ஒரு இடத்துல தங்கி பஜனைகள்லாம் செய்து கொண்டிருக்கிறார். அப்போ இவன் கஷ்டப்பட்டு தட்டு தடுமாறி அந்த குருட்டு கண்ணுடைய இவங்கெல்லாம் வந்து தாசருடைய காலிலே விழுந்து மன்னிப்பு கேட்கிறார்கள். அப்போ தாசரும் அவர்களை மன்னித்து அவர்களை பழையபடி வந்து செய்கிறார்கள். அவர்களும் திருந்தி வாழ ஆரம்பிக்கிறார்கள். ஸோ இதுதான் தாசருடைய ஒரு மகிமை. தாசருடைய வாழ்நாளுடைய கடைசியில் பார்த்தீங்கன்னாக்கா சில விஷயங்களை அவர் வந்து அவர் தம்பிமாருக்கு சொல்கிறார். அவருக்கு வந்து மிக இவருடைய தம்பிகள் கூட அவருடைய சிஷ்யர்கள் தான். அது இல்லாமல் வியாச சத்வக்னருன்னு சொல்லிட்டு அவர் ஒரு எத்தி, அவரும் இவருடைய சிஷ்யராக இருக்கிறார். எப்பொழுதும் இவருடனேயே அவர் காலம் கழிப்பதில் விரும்புவார். அவர் வந்து ஆக்சுவலி மடாதிபதி. அந்த மடாதிபதி பதவியை துறந்து விட்டு தாசருடனே வந்து சேர்ந்து கொள்கிறார். இவருடனே கழிக்க வேண்டும் என்று அவருடனே வந்து சேர்ந்து கொள்கிறார். ஸோ இங்கே வந்து இருக்கார் அவர். ஒரு நாள் என்ன பண்ணுறாரு, அவர் என்ன ஒரு இது அப்போ இதுக்கெல்லாம் போயிட்டு வராங்க இல்லையா, போயிட்டு வந்தப்புறம் அவர் வீட்டில் இருக்கார் உத்தனூரில். அப்போது ஒரு நாளைக்கு அவர் தம்பிகளெல்லாம் கூப்பிடுறார். அதாவது அவருடைய இந்த நாள் இருக்குது இல்லையா, முக்தி அடையக்கூடிய நாள் அப்படின்னு சொல்லலாம். அதை ஒரு சித்திரபானு வருஷம் புஷ்ய மாதம் பகுள அஷ்டமி சனிக்கிழமை அன்றைக்கி அவர் அவருடைய தம்பிமார்களை எல்லாம் கூப்பிட்றாரு. வியாச தத்துவனும் அங்கே இருக்கார். அப்போ அவர் சொல்கிறாரு, நீங்கள் ரொம்ப நாளாக என்னுடைய பழைய வாழ்க்கையை பற்றி கேட்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டுட்டு இருந்தீங்க, நானும் சொல்லாமல் மறைத்து கொண்டே இருந்தேன். இன்றைக்கி சொல்கிறேன், நீங்கள் எல்லாம் தம்பிமாரும் ஆசைப்படுறதுனால எனக்கு இதுக்கு முன்னாடி 14 ஜென்மங்கள் நான் எடுத்திருக்கேன். 14 என்னுடைய கர்ம வேலையின் பலனாக இதற்கு முன்பே நான் 14 ஜென்மங்கள் எடுத்திருக்கிறேன். அதில் ஒரு முறை வேடுவனாக இருந்திருக்கிறேன், ஒரு முறை ராஜாவாக இருந்திருக்கிறேன், ஒரு முறை பிச்சைக்காரனாக இருந்திருக்கிறேன், 4 முறை அந்தணனாக பிறந்திருக்கிறேன். இது மாதிரி பல ஜென்மங்கள் எடுத்து அப்போ 4 முறை நான் அந்தணனாக பிறக்கும் பொழுதும் நான் அந்த மகாதேவனை வந்து குறித்து தவம் செய்து அவனை போற்றி வணங்கினால் எனக்கு வந்து அருள் கிடைத்தது. அதனால தான் நான் கூட இப்போ கூட என்ன பண்ணுறேன்னா என்னுடைய பஜனா பத்தியத்தில் முதல் எடுத்த உடனே நான் மகாதேவனை பாடுகிறேன் அப்படின்னு. அதாவது அவர் பஜனை செய்யும்போது அவர் கொஞ்சம் நம்ம கோபாலதாசர் ஒரு வித்தியாசமான ஒரு தாசர். அவர் வந்து பார்த்திங்கன்னா ஜோசியம் சொல்லி நிறைய பணம் சம்பாதித்தார். நிறைய அவருக்கு ஒரு செல்வ செழிப்புடன் இருந்தவர். அதனால் எப்போவுமே என்ன பண்ணுவார்னாக்கா, அவர் தாசராக இருந்தாலும் கூட பட்டாடைகளை உடுத்துவார், ஷாலெல்லாம் போத்திப்பார், நறுமண திரவியங்களை உடலே பூசிக்கொள்வார், பல்லக்கிலே தான் செல்வார். அப்படி ஒரு ஆடம்பரமான வாழ்க்கையே வாழ்ந்தவர் அவர். அதே மாதிரி எல்லாத்துலேயும் ஒரு வித்தியாசமாக இருப்பார். அவர் பஜனையில் செய்யும்போது தாரதமியத்தில் தான் பஜனை பண்ணுவாங்க. தேவதா தாரதமியான்னு சொல்லுவாங்க, அதில் பண்ணுவாங்க. ஆனால் இவர் எடுத்தோடனே அந்த ருத்ரதேவர் பாட்டை பாடிட்டு அதுக்கப்புறம் வந்து தாரதமியம் ஃபாலோ பண்ணுவாராம். ரொம்ப நாளாக ரொம்ப பேருக்கு இது புரியவே இல்லை, ஏன் அப்படி பண்ணுறாருன்னு. அப்போ இன்றைக்கி அதை சொல்கிறார், தம்பி ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தீங்கன்னா இன்றைக்கி சொல்கிறேன். ஸோ நான் அந்த பழைய ஜென்மங்களில் 4 ஜென்மங்களில் பிராமணனாக பிறந்த பொழுது நான் அந்த மகாதேவனையே பூஜித்து வந்தேன். அவனுடைய அருள்னால் எனக்கு இந்த ஹரிபக்தி கிடைத்தது. அதனால தான் இப்போ கூட என்ன பண்ணுறேன், அந்த தாரதமியத்தை மீறி முதல்ல ஒரு தடவை இஷ்ட தெய்வத்தை பாடலாம், தப்பு இல்லைன்னு இருக்குது தாரதமியத்தில், அதனால நான் அதை பாடுறேன் அப்படின்னு சொல்லி விளக்குறார். விளக்கிட்டு அதே மாதிரி நான் இதுக்கு பிறகும் இன்னும் 2 ஜென்மங்கள் எடுப்பேன், எனக்கு இன்னும் கர்மம் பாக்கி இருக்குது. நான் என்ன பண்ணுவேன்னாக்கா, இந்த வியாச தத்துவஜர் இருக்கார் இல்லையா, அவருடைய வம்சத்திலேயே யக்ஞ சுவாமியாஜின்னு ஒரு ஆளாக பிறப்பேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்ச நாள் கழித்து நம்மளுடைய வம்சத்திலேயே யார், நம்ம ரங்கப்பன் இருக்கிறார் இல்லையா, அவருடைய வம்சம் வளர்கிறதுல அந்த வம்சத்திலேயே நான் மிரம் பிறப்பேன். எப்போ பிறப்பேன்னாக்கா, நம்ம வம்சத்தவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா மீண்டும் வறுமையிலே வாடுவார்கள். தண்ணி குடிக்க பாத்திரம் கூட இல்லாமல் மண் பாத்திரத்தில் ஒரு தாய் தண்ணி குடிப்பா ஒரு நாளைக்கு, அவளுக்கு நான் மகனாக பிறப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. இதே உத்தனூரிலே வந்து பிறப்பேன். அதே மாதிரி என்ன சொல்கிறாரு, நான் முக்தி அடைந்தால் என்னுடைய அஸ்தி இருக்கிறது இல்லையா, அதை வந்து இந்த கிணறு இருக்கிறது இல்லையா, நம்ம வீட்டு பின்னாடி கிணறு, அது பக்கத்தில் இருக்கிற ஒரு மரத்துக்கிட்டே வச்சுருங்க, இதை நீங்கள் எங்கும் சென்று கரைக்க வேண்டாம், நீங்கள் யாரும் காசிக்கும் போகக்கூடாது, நான் சொல்லுகிற வரை நீங்கள் காசிக்கு போகக்கூடாது, நான் மீண்டும் பிறந்து வருவேன், பிறந்து வந்து நானே இந்த அஸ்தி பானையை எடுத்து சென்று கங்கையிலே கரைப்பேன், காசிக்கு போனேன், அதுவரை யாரும் இதை எடுத்து செல்ல வேண்டாம், நீங்களும் யாரும் யாத்திரை பண்ணாதீங்கன்னு சொல்லிடுறாரு. அதனால தான் பார்த்தீங்கன்னா இன்றும் அவருடைய அஸ்தி அங்கேயே இருக்கிறதாக மக்கள் நம்புகிறார்கள். அவருடைய வம்சத்திலே யாரும் காசிக்கு போவதில்லை. அதில் ஒருத்தர் மட்டும் அவருடைய உறவினர் ஒருத்தர் என்ன பண்ணாருன்னா, அவர் வார்த்தையை மீறி காசிக்கு போயிட்டு வந்தோடனே அவருக்கு வந்து பேரலஸ் அட்டாக் ஆகி படுத்த படுக்கையாக படுக்கையில் படுத்துட்டாராம். அவருடைய வம்சஸ்தர் ஒருத்தர் இருக்கார், மொசர்கல்ல இருக்கார். அவர் எனக்கு அப்போ அடிக்கடி பேசுவார், இந்த ஆராதனை கூட கூப்பிட்டுருக்காரு. அவர் எனக்கு இந்த கதையை சொன்னார், எங்களுதுல இந்த மாதிரி சொல்கிறாங்க, அவர் ஒரு உறவினர் வந்து அதை இதெல்லாம் என்ன பண்ணிவிடும்னு சொல்லிட்டு போனார், போனதுனால அவர் அனுபவிக்கிறார், அதனால் நாங்கள் யாரும் போகிறதில்லை அப்படின்னு சொன்னார். ஸோ இதுதான் வந்து நம்முடைய கோபாலதாசரை பற்றிய ஒரு தகவல். இந்த பாடலை திருமதி சந்திரா பேரூர் அப்படிங்கிறவங்க பாடியிருக்காங்க. இவங்க வந்து ஹூப்ளியைச் சேர்ந்தவர். இதற்கு முன்பே நமக்கு இந்த பாடல்களை பாடி கொடுத்திருக்கிறார். இவர் தாசர் பதங்களிலே மிகவும் புலமை பெற்றவர். இந்த தாச சௌரபான்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த தாச சௌரபா எக்ஸாமினேஷன்ஸில் 7 எக்ஸாமினேஷன் ஆல்ரெடி பாஸ் பண்ணிட்டாங்க. இப்போ 8வது எக்ஸாமினேஷனுக்கு அப்பியர் ஆகிட்டு இருக்காங்க. ஸோ அவ்வளவு பாண்டித்யம் உள்ளவர் தாச சாகித்யங்களிலே. இவர் வந்து அகில பாரத மத்வ மகா மண்டலா அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அது பஜனா மண்டலில் இருக்குது. அதோட விஜயநகர் ஹூப்ளி பிரான்ச்சில் வந்து ஒரு மெம்பராக இருந்து பஜனை பாடல்களை பாடிக்கொண்டிருக்கிறார். ஸோ அவர் இந்த பாடலை இந்த தடவை நமக்கு பாடித்தர ஒப்புக்கொண்டிருக்கிறார். அவருக்கு என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நம்ம என்ன பண்ணுவோம்னா, திருமதி சந்திரா பெரூர் அவர்கள் பாடிய பாடலை கேட்போம். அதற்கு பிறகு இந்த பாடலுக்கான அர்த்தத்தை பார்ப்போம். வாங்க, இப்போ திருமதி சந்திரா பெரூர் அவர்கள் பாடிய பாடலை கேட்போம்.
ಬಾಗಿ ಬೇಡುವೆ ಪಿಡಿಯೋ ಬೇಗ ಕೈಯ, ಭಾಗವತ ಜನಪ್ರಿಯ ಭಾಗಣ್ಣ ದಾಸಾರ್ಯ, ಬಾಗಿ ಬೇಡುವೆ ಪಿಡಿಯೋ ಬೇಗ ಕೈಯ. ಭಾಗವತ ಜನಪ್ರಿಯ ಭಾಗಣ್ಣ ದಾಸಾರ್ಯ, ಬಾಗಿ ಬೇಡುವೆ ಪಿಡಿಯೋ ಬೇಗ ಕೈಯ. ದ್ವಿಜಕುಲಾಬ್ದಿಗೆ ಪೂರ್ಣ ದ್ವಿಜರಾಜನೆಂದೆನಿಪ ವಿಜಯ ವಿಠಲ ದಾಸಾರೊಲುಮೆ ಪಾತ್ರ. ದ್ವಿಜಕುಲಾಬ್ದಿಗೆ ಪೂರ್ಣ ದ್ವಿಜರಾಜನೆಂದೆನಿಪ ವಿಜಯ ವಿಠಲ ದಾಸಾರೊಲುಮೆ ಪಾತ್ರ. ನಿಜ ಮನದಲ್ಲಿ ನಿತ್ಯದಲ್ಲಿ ಭುಜಗ ಶಯನನ ಪಾದ, ನಿಜ ಮನದಲ್ಲಿ ನಿತ್ಯದಲ್ಲಿ ಭುಜಗ ಶಯನನ ಪಾದ, ಭಜಿಪ ಭಾಗ್ಯದಿ ನಲಿವ ಸುಜನರೋಳಿಡು ಎಂದು, ಭಜಿಪ ಭಾಗ್ಯದಿ ನಲಿವ ಸುಜನರೋಳಿಡು ಎಂದು, ಬಾಗಿ ಬೇಡುವೆ ಪಿಡಿಯೋ ಬೇಗ ಕೈಯ. ಭಾಗವತ ಜನಪ್ರಿಯ ಭಾಗಣ್ಣ ದಾಸಾರ್ಯ, ಬಾಗಿ ಬೇಡುವೆ ಪಿಡಿಯೋ ಬೇಗ ಕೈಯ. ನೀನೇಮೇ ಗತಿಯಂದು ದೀನರಿಗೆ ನಾನೆಂಬ ಹೀನಮತಿ ಕಳೆದು ಪವಮಾನ ಪಿತನ. ನೀನೇವೇ ಗತಿಯಂದು ದೀನರಿಗೆ ನಾನೆಂಬ ಹೀನಮತಿ ಕಳೆದು ಪವಮಾನ ಪಿತನ. ಧ್ಯಾನಗೈಯುವ ದಿವ್ಯ ಜ್ಞಾನ ಮಾರ್ಗವ ತೋರಿ, ಧ್ಯಾನಗೈಯುವ ದಿವ್ಯ ಜ್ಞಾನ ಮಾರ್ಗವ ತೋರಿ, ಸಾನುರಾಗದಿ ಪೊರೆವ ದಾನಿದಯ ವಾರಿಧಿಯೇ, ಸಾನುರಾಗದಿ ಪೊರೆವ ದಾನಿದಯ ವಾರಿಧಿಯೇ, ಬಾಗಿ ಬೇಡುವೆ ಪಿಡಿಯೋ ಬೇಗ ಕೈಯ. ಭಾಗವತ ಜನಪ್ರಿಯ ಭಾಗಣ್ಣ ದಾಸಾರ್ಯ, ಬಾಗಿ ಬೇಡುವೆ ಪಿಡಿಯೋ ಬೇಗ ಕೈಯ.
ಮಂದ ಜನ ಸಂದೋಹ ಮಂದಾರ ತರ ವಿಜಿತ ಕಂದರ್ಪ ಕಾರುಣ್ಯ ಸಿಂಧು ಬಂಧು. ಮಂದ ಜನ ಸಂದೋಹ ಮಂದಾರ ತರ ವಿಜಿತ ಕಂದರ್ಪ ಕಾರುಣ್ಯ ಸಿಂಧು ಬಂಧು. ಕಂದನಂದರಿದೆನ್ನ ಕುಂದು ಎಣಿಸದೆ ಹೃದಯ, ಕಂದನೆಂದರಿದೆನ್ನ ಕುಂದು ಎಣಿಸದೆ ಹೃದಯ, ಮಂದಿರದಿ ಶ್ರೀ ಶ್ಯಾಮ ಸುಂದರನ ತೋರೆಂದು, ಮಂದಿರದಿ ಶ್ರೀ ಶ್ಯಾಮ ಸುಂದರನ ತೋರೆಂದು, ಬಾಗಿ ಬೇಡುವೆ ಪಿಡಿಯೋ ಬೇಗ ಕೈಯ. ಭಾಗವತ ಜನಪ್ರಿಯ ಭಾಗಣ್ಣ ದಾಸಾರ್ಯ, ಬಾಗಿ ಬೇಡುವೆ ಪಿಡಿಯೋ ಬೇಗ ಕೈಯ, ಬಾಗಿ ಬೇಡುವೆ ಪಿಡಿಯೋ ಬೇಗ ಕೈಯ, ಬಾಗಿ ಬೇಡುವೆ ಪಿಡಿಯೋ ಬೇಗ ಕೈಯ.
திருமதி சந்திரா பேரூர் அவர்கள் இந்த பாடலை மிக அழகாக படைந்தார்கள். அவருக்கு நம்முடைய பாராட்டுகளையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போது பாட்டோட பல்லவிக்கு போவோம். பாகி பேடுவே பிடியோ பேக கையா பாகவத ஜனப்பிரிய பாகண்ண தாசாரியா. அதாவது நான் உன்னை தலைவணங்கி உன்னை நான் வேண்டிக் கொள்வேன், என்னுடைய கையை பிடித்து நடத்தி செல்லப்பா, ஒரு சிறு குழந்தையை போல என்னுடைய கையை பிடித்து என் வாழ்க்கையிலே முன்னோக்கி என்னை நடத்தி செல்லப்பா. பாகவத ஜனங்களின் பிரியமான இருப்பவனாக, பாகவத ஜனங்களின் பிரியனான பாகண்ணதாசாரியா. அவருடைய இயற்பெயர் பாகண்ணான்னு சொன்னோம் இல்லையா? அதாவது நம்மளுடைய கோபாலதாசருடைய இயற்பெயர் வந்து பார்த்தீங்கன்னா பாகண்ணாம்பாங்க. பக்தி எல்லி பாகண்ணா அப்படிங்கிறது தான் அவருடைய சிறப்பே. பக்திக்கு அவர் தான் பெயர் போனவர், குரு பக்திக்கு மிகவும் பெயர் போனவர் அவர். அதனால் பக்தி அல்லி பாகண்ணாம்பாங்க. ஸோ அந்த பாகண்ண தாசாரியா நான் உன்னை தலைவணங்கி கேட்டுக்கொள்கிறேன், என்னை கையை பிடித்து அழைத்து செல்லப்பா, பாகவதர்களின் பிரியனே அப்படின்னு சொல்கிறாரு. இதுதான் இந்த பல்லவியோட அர்த்தம். இப்போ பாட்டோட அடுத்த சரணத்துக்கு போவோம். அதை முதல் சரணத்துக்கு போவோம். த்விஜகுலாப்திಗೆ பூர்ண த்விஜராஜன் ಎಂದೆನಿಪ விஜய விட்டல தாசலருளும பாத்ரா. அதாவது இவர் யாருடைய சிஷ்யன்? அந்த விஜயதாசருடைய சிஷ்யன். அதனால தான் சொல்றாரு விஜய விட்டல தாசரின் அருளை பெற்றவரே த்விஜகுலாப்திக பூர்ண த்விஜராஜ நந்தனிப்ப. யார் அவர்? விஜயதாசர் யாரு? இந்த அந்தணர் குலத்திற்கே ஒரு ராஜனாக திகழக்கூடிய, ஒரு பிராமணோத்தமராக திகழக்கூடிய அந்த விஜயதாசர் இருக்கிறார் இல்லையா, அவருடைய அருளை பெற்ற பாகண்ணதாசரே நிஜ மனதி நித்தியதலி புஜகசயனன பாத பஜிப்ப பாக்யதி நலிவ சுஜனரோடு ಎಂದು. நீ எனக்கு என்ன செய்யணும்?
எனக்கு என் உன்னாடு ஒரு அருள் கிடைக்கணும். என்ன மாதிரி என்ன ஒரு எனக்கு ஒரு அருள் ஒன்று நீ புரிய வேண்டும். என்ன பண்ணணும்? நிஜமனதி நித்தியದಲ್ಲಿ ಭುಜಗಶಯನನ ಪಾದ ಭಜಿಪ ಭಾಗ್ಯದಿ ನಲಿವ சுஜனருளிடு ಎಂದು. அந்த புஜங்கசயனனான என்னுடைய ஸ்ரீஹரி இருக்கிறான் இல்லையா, அவனை தன்னுடைய நிஜ மனத்தினாலே எப்பொழுதும் தியானித்துக் கொண்டிருக்கின்ற பாக்கியத்தை பெற்றவர்கள் இருக்கிறார்கள் இல்லையா, அவர்களுடைய மத்தியிலே என்னை நிறுத்து. அப்படின்னா என்ன? என்னையும் அந்த புஜங்க சயனனான என்னுடைய இஷ்ட தெய்வமான அந்த ஸ்ரீஹரி இருக்கிறான் இல்லையா, அவன் பாதத்தை பஜிப்பவர்கள் ஒருவனாக ஆக்கிவிடு அப்படின்னு கேட்டுக்கிறார். என்றைக்கும் என்றைக்கும் அவர்களே ஒருவனாக என்னை செய்துவிடு. நான் எப்பொழுதுமே அந்த புஜகசயனனான இந்த ஸ்ரீஹரியின் பாதத்தை பஜிப்பவனாக இருக்க வேண்டும் அப்படின்னு வேண்டுகிறார். அதுதான் இந்த ஒரு சரணத்தோட அர்த்தம். பாடலுடைய அடுத்த சரணத்துக்கு போவோம். நீನೇವೇ ಗತಿಯೆಂದು ದೀನರಿಗೆ ನಾನೆಂಬ ಹೀನ ಮತಿಕಳದು ಪವಮಾನ ಪಿತನ ಧ್ಯಾನಗೈಯುವ ದಿವ್ಯ ಧ್ಯಾನ ಮಾರ್ಗವ ತೋರಿ ಸಾನುರಾಗದಲ್ಲಿ ಪೊರೆವ ದಯಾವಾರಿದಿಯೇ. ಸಾನುರಾಗದಲ್ಲಿ ಪೊರೆವ ದಾನಿ ದಯಾವಾರಿದಿಯೇ அப்படின்றார். அதாவது மிகவும் அன்புடன் விளங்கும் தானத்திலே சிறந்த ஒரு தயவான கடல் போன்றவன் என்றார். இவர் எப்படியே பெரிய தானி யாருமே கிடையாது, தானம் செய்தவர் யாருமே கிடையாது. பணம் தானம் செய்திருக்கலாம், அன்னதானம் செய்திருக்கலாம், என்ன பொருள் தானம் செய்திருக்கலாம். ஆனால் இவர் ஆயுள் தானம் செய்கிறார். அதனால் அவருடைய ஆயுள் வந்து 40 வயசுலேயே முடிஞ்சு போயிடுது. 39 வருஷம் 40 வருஷம் தான் வாழ்றார் அவர். இல்லாட்டா 80 வருஷம் வாழ்ந்திருக்க வேண்டியவர். யாரால யார் கொடுப்பாங்க ஆயுசை இன்னொருத்தருக்கு தானமாக கொடுப்பாங்க? நினச்சி பாருங்க. இவர் தன்னுடைய ஆயுளேயே தானம். அதனால தான் தானி தயவாரிதியே அப்படின்றார். ஸோ தானிகளிலேயே நீ யாரு? தயத்தின் கடல் போன்றவன் அப்படின்றாரு. அப்படின்னு அவரை அழைத்து என்ன சொல்றாரு? நீனேவே கதி என்று, நீனே கதி என்று வந்த தீனரிக சாதாரண பாமர மக்களுக்கு நீ என்ன செய்யணும்? நானம்ப ஹீன மதி கலது, அகங்காரம், நான் என்கிற அகங்காரம் இருக்கிறது இல்லையா, அந்த ஹீன மதி இருக்கிறது இல்லையா, கீழ்த்தரமான ஒரு மதி இருக்கிறது இல்லையா, அறிவு இருக்கிறது இல்லையா, அதை களைந்து என்ன பண்ணணும்? பவமான பித்தன தியான கையுவ திவ்ய தான மார்கவ தோரி. அந்த பவமானனுடைய, பவமான யாரு? நம்முடைய ஹனுமன், இந்த பிராணதேவர்னு சொல்றாங்க இல்லையா, அவனுடைய தெய்வமான பித்தனான இந்த இடத்துல வந்து தெய்வமானன்னு எடுத்துக்கலாம். அவனுடைய தெய்வமான என்னுடைய ஸ்ரீஹரி இருக்கிறான் இல்லையா, அவனுடைய தானத்திலேயே இருக்கக்கூடிய, எப்பொழுதும் அந்த ஸ்ரீஹரியில் தானத்திலேயே செய்யக்கூடிய கையுவன மாடுவா செய்யக்கூடிய திவ்ய தான மார்கவ தோரி, அத்தகைய ஒரு திவ்யமான தியான மார்க்கத்தை காண்பித்து நீ என்ன பண்ணணும்? தீனர்களுக்கு அருள் புரிய வேண்டும். நீ எப்படிப்பட்டவன்? தானி தயவாரிதி, நீ தானத்தில் செய்யக்கூடிய ஒரு தயா சிந்து நீ.
கருணை கடல் நீ அப்படின்னு சொல்லிட்டு வர்ணிக்கிறார். அதுதான் இந்த ஒரு சரணத்துடைய அர்த்தம். இப்போ பாட்டுடைய அடுத்த சரணத்துக்கு போவோம். மந்தஜன சந்தோக மந்தார தரு அப்படியே வர்ணிக்கிறார். மந்தஜன பாமர மக்கள் இருக்கிறார் இல்லையா, மந்தமதியுடைய பாமர மக்கள் கும்பல் இருக்கிறது இல்லையா, அந்த கும்பலுக்கு நீ யார்? மந்தார தரு, அந்த கற்பத்தருவை கல்ப விருட்சத்தை போன்றவன் அவன், கல்பத்தருவை போன்றவன் நீ, அவர்களை வேண்டியதெல்லாம் கொடுப்பவன் நீ, அவர்களுக்கு மந்தார தரு. அடுத்தது இப்படி படிக்கணும், கந்தர்ப்ப விஜித்த, கந்தர்ப்பன மன்மதன், விஜித்தன வென்றவன், மன்மதனை வென்றவனே. கோபாலதாசர் கல்யாணமே பண்ணல, அவர் பிரம்மச்சாரியா தான் இருக்காரு, அதனாலதான் அவர் மன்மதனை வென்றவனேன்னு சொல்றாரு. மன்மதனை வென்றவனே காருண்ய சிந்தோ, காருண்ய அதாவது கருணை கடலே, காருண்ய அது முன்னாடியே சொல்ற தயவாரிதியன்ட்டார் இல்லையா, காருண்ய சிந்தோ வந்தோ கந்தனெந்தரிதென்ன உன்னை குழந்தையைப் போல எண்ணி என்னை குந்து எனிசதே குற்றங்களை பார்க்காமல் ஹிருதய மந்திரதி என்னுடைய இதய மந்திரத்திலே சாமசுந்தரன தோரெந்து, அந்த சாமசுந்தரன் இருக்கிறான் இஷ்டதெய்வமான சாமசுந்தரன் ஸ்ரீஹரி இருக்கிறான் இல்லையா, அவனுடைய தரிசனத்தை எனக்கு தருமாறி செய் என்று பாகி பேடுவே பிடியோ கையா பேக கையா, உன்னை தலைவணங்கி நான் வேண்டுவேன், என்னை கையை பிடித்து அடித்து செல்லப்பா பாகன்னதாசரே கோபாலதாசரேன்னு வேண்டிக்கிறார். ஸோ இந்த கோபாலதாசருடைய ஆராதனை அப்பொழுது நாம் ஒரு அருமையான கோபாலதாசருடைய பாடலை கேட்போம். இது சாமசுந்தரதாசர் எழுதிய பாடல். சாமசுந்தரதாசரை பற்றி நான் நிறைய தடவை கூறிவிட்டேன். ஸோ அவருடைய அங்கிதமான அந்த சாமசுந்தர விட்டலா அப்படிங்கிறத கொண்டு, சாமசுந்தரா அப்படிங்கிறத கொண்டு வந்து இந்த பாடலை முடித்திருக்கிறார். நாமும் இந்த கோபாலதாசரின் ஆராதனை என்று இந்த பாடலை பாடி ஸ்ரீ கோபாலதாசரின் அருளை பெறுவோமாக. அவரை நீங்கள் வணங்கினீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த நோயெல்லாம் நீங்குன்றாங்க, ஆயுள் பெருகும்ன்றாங்க. ஸோ அதனால் அவருடைய இந்த ஆராதனை தினத்திலே இந்த பாடலை பாடி அவரை வணங்கி அவர் அருளை பெறுவோமாக என்று கூறி நான் இந்த எபிசோடை இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் SALEM BALAJI. நன்றி, வணக்கம். ஸ்ரீ ஹனுமந்தாய நமக.